நம்ம கூட இருக்க குட்டீஸ்க்கு வந்து nonveg சாப்பிட்ணும் அப்படின்னா, அதுவும் வாத்துக்கறி தான் சாப்பிட்ணும் அப்படின்னா, gobichettipalayam த்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் மெயின் ரோட்டில் வாய்க்காக்கரையில் அப்படி போய் தான் வந்து அந்த இடத்துக்கு போகணும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் வந்து வாத்துக்கள்லாம் வந்து வாய்க்காலில் மேய்க்க விடுறாங்க. நம்ம வாத்துக்கறி கேட்குறப்ப தேவைங்கிறப்ப போய் அந்த வாய்க்காலில் இறங்கி இந்த வாத்து வந்து பிடிப்பாங்க. அப்படி தான் நம்ம கண்ணு முன்னாடியே வந்து அந்த வாத்துலாம் பிடிச்சி சுத்தம் பண்ணுவாங்க. அவங்க இருக்கிற ஏரியா பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறையா வந்து வாய்க்கால் ஓடும், தண்ணிலாம் ஓடும். அதுவும் சுத்தமான தண்ணி ஓடும். அதில் இறங்கி ஆடலாங்கிற மாதிரி இருக்கும். அப்படி தான் குட்டீஸுக்கெல்லாம் அங்கே ஏற்கனவே தண்ணியில் விளையாடிட்டு இருந்தானுங்க. சரி, அங்கே வந்து கை காலெலாம் மூஞ்சி கழுவிட்டு, ஏன்னா நம்ம லாங் ட்ராவல் பண்ணி வந்தோம். அவங்களுடைய குடிசைகள்லேயே வந்து கட்டல்லாம் போட்டிருக்காங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது. இந்த மீன் டைமில் வந்து அவர் வந்து வாத்துலாம் அப்படியே சுத்தம் பண்ணிவிட்டு வழக்கம் போல் வந்து நல்லா முடி இல்லாமல் பொசுக்கிட்டு மஞ்சள்லாம் தடவிட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு அவர் சமைக்கிறதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக சமைப்பார். சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டவ் பற்ற வச்சு அந்த ஓரமாக வந்து எண்ணெயை ஊற்றி இந்த பட்டை கிராம்பு கொஞ்சம் சோம்புலாம் போட்டு அதுக்கப்புறம் அந்த கறியை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி வெங்காயம் ரெண்டு ரெண்டு பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அது மேலே ஆட் பண்ணுறாரு. திருப்பி அந்த வாத்துக்கறியோடு சேர்த்து நல்லா வதக்குறார். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அப்படி ஒரு மணம் வீசும். அவங்க வீட்டிலே அரைச்ச ஒரு ஸ்பெஷல் மசாலா, கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்றாரு. உப்புலாம் செக் பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட்லாம் நம்ம கையாலேயே கொடுத்து பார்க்க சொல்கிறார், எப்படி கரெக்டாக இருக்கா உப்பு காரம் அப்படின்ட்டு. அதெல்லாம் செம்ம டேஸ்ட்டுங்க. இந்த ஈரல் வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தார். ஈரலுக்கு என்ன பண்ணுறாருன்னா, அவர் வீட்டில் அரைச்ச ஸ்பெஷல் மசாலா தூள் கொஞ்சம் உப்புலாம் கலந்து நல்லா தடவிட்டு அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பி கொக்கியில் வந்து மாட்டி சுட்டு கொடுத்தார். அந்த வாத்து ஈரல் வந்து செம்ம டேஸ்ட்டு. ஸோ இந்த மீன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாத்துலாம் வந்து வெந்து நல்ல கிரேவியாக அப்படியே வந்துருந்தது. சரி, நாங்கள் என்னுடைய ஐடியா என்னென்னா, இந்த கிரேவியை வந்து பார்சல் வாங்கிட்டு போயிட்டு சரி வெளியில் வேறு பக்கம் போய் கடையில் ஏதோ புரோட்டாலாம் வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கறியெலாம் வந்துருச்சான்னு பார்க்க சொன்னார். வந்துருந்தது, செம்ம டேஸ்ட்டுங்க. சரி பார்சல், சரி அங்கேருந்து பார்சல் வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் எங்கள் ஊருக்கு gobichettipalayam போயிட்டோம். அங்கே வந்து நண்பர் வந்து லக்கிமன் பாபு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். சரி அங்கேருந்து நாங்கள் ஒரு வாய்க்கா கரையில் போயிட்டு ஒரு மரத்து அடி நிழலில் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஓடுற தண்ணியில் கை காலெல்லாம் கழுவிட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டோங்க. அப்பா, இந்த வாத்துக்கறி விருந்து வந்து செமையாக இருந்தது.